டவுன்ல இருக்கிறீங்க, ராத்திரி பூரா பிரகாசமா விளக்கெரியும், உங்களுக்கு பயம் இல்ல. இது கிராமம் பாருங்க, இங்க ஏது ராத்திரின்னா ராத்திரின்னு சொன்னாலே எனக்கு பயமா இருக்கு. இத பாருங்க, நான் போலீஸ் தானே, இங்க பாருங்க. இதுக்கு என்ன சொல்றீங்க?
என்ன சார் இது? போலீஸ்காரரா இருந்துகிட்டு உங்க சர்வீஸுக்கு மெடலை காட்டாம தாயத்தை காட்டுறீங்க.
ம், தாய்த்துன்னா இது என்ன சாதாரண தாய்த்தா? இந்த பாருங்க, இது காட்டேரி, ஊட்டேரி, இது ஓட்டேரி, இது இருக்கிற மோகினி, இது குறட்டை விடும் மோகினி.
தூங்குதா?
ஆ, தூங்கிட்டே இருக்கும். இது என் கையில இருக்கிற வரைக்கும். ஆ, இத பாருங்க, இத பாருங்க, இத பாருங்க. இது முனி, இது சனி. என்ன பிடிக்காதே
எனக்கும் இதெல்லாம் பிடிக்காதே.
தம்பி? உங்களுக்கு இளம் ரத்தம், எனக்கு பழம் ரத்தம். நான் சொல்றதை கேளுங்க. இந்த தாயத்தை கையில கட்டிக்க வெக்கமா இருந்தா இத தலைமாட்டில வச்சுட்டு படுத்துங்க, அவ்வளவுதான். கோவிச்சுக்காதீங்க.